karuppasamy குளம், குருவி குளம் யார் பாருக்கா? குருவி குளம் வியாபாரம் யார் பாக்கா? என்ன வியாபாரம்?
ரெண்டு பேரும் வியாபாரம்.
பாத்திரம் நீங்க என்ன வியாபாரம்?
என்ன வியாபாரம்?
எண்ணெய் கொஞ்சம் வடியுது, கொஞ்சம் நேரம் ஆகட்டும். பாத்திரத்துல பிடிக்கிறதுக்கு ரெடி ஆகிக்கிறேன். கால் வந்துட்டு வா. நல்ல காலில் விடலையே. குளிர் அடிக்குதே, கிட்டவா கிட்டவா கிட்டவா. மனைவியை பத்தி என்ன மன வருத்தமோ?
படிக்கிறதுக்கு உடம்பு சரியில்லாம போகுது.
குளிர் அடி ஓயாம காய்ச்சல், குளிர் அடிக்குதே, கிட்டு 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 நடுக்க எடுக்கு. அப்படித்தானே? கால் வந்துட்டு வா. அவ நடுங்கிறது எனக்கு நடுக்குது. என்னத்த சொல்ல? நேல் வா. இந்த உடல்நிலை கோளாறு வர்றதுனால வேற எதுவும் பேய் கோளாறா இருக்குமா? அப்படி இல்ல மந்திர தந்திரத்தால எதுவும் நடந்திருக்குமோன்னு ஒரு குழப்பம் வீட்டுக்குள்ள நடக்கு. உண்மையா இல்லையா? அப்படி எந்த ஒரு மந்திர தந்திரமும் நடக்கல. ஆனா இறந்து போன ஒரு ஆத்மா அந்த வீட்டுக்கு வருது. அது உனக்கும் தெரியும். அதுல உள்ள ஒரு சிறிய பாதிப்பு தான் இது. அதை மாத்தி சர்வ ஆரோக்கியத்தோட வாழ வச்சா போதுங்களா? கால் வந்துட்டுவான். அது எங்க இருக்கு கேட்டு பாக்குறேன். இருக்காரு பாப்பமா. சுந்தராட்சின்னு ஒரு அம்மா வராள். அவன் எங்க இருக்காப்பா?
சுந்தரம் ஆச்சு.
எங்க இருக்கு உங்க சுந்தரம்மாளா? அந்த அம்மா தான் வீட்டுக்கு வராளா?
இல்லை, ஐயாவோட தங்கச்சி இறந்து சுமதி.
சுந்தரம்மாள்
சுந்தரமா பேர் தெரியாது. பையனுக்கு வேலை கிடைக்கணும், பரீட்சை.
வேலை கிடைச்சாச்சு, பிப்ரவரியில போட்டாச்சு. நல்லா இருக்கு, புண்ணியமாயிரு, ஆனந்தம் பெறுவாய் நீ. கழுகுமலை யார் இருக்கா? கழுகுமலை இன்னும் ஒரு 18 நாட்கள் உனக்கு கிரக நிலைகள் மாறணும். பௌர்ணமிக்கு வந்து உத்தரவு கேட்டுக்கா. என்ன அதுவரை பொறுமையாயிரு, வெற்றியாக்கித்தார். நல்லா இரு மகளே, சந்தோஷமா இரு. போயிட்டு வாங்க. கழுகுமலை மகனை பற்றி வருத்தப்பட்டது யாரு? கால் வந்துட்டு வரலாம். என்னப்பா வேணும்? நிறைய சாமி பூசாரி குறிகா கிடமெல்லாம் போயிருக்கீல, எந்த சாமியும் உண்மையை நிறைய தொலக்கவே இல்லை. இங்க போனா கிடைக்கும்னு ஒரு முடிவோட வந்துட்டோம். சொல்லட்டுமே பாப்போம் அப்படிதானே வந்த. பாத்தியா? கால் வந்துட்டு வரலாம். ஏக்கா இருக்கா கூப்பிடுறேன். ஏக்கா இரு. என்னப்பா வேணும் உனக்கு? என்ன வேணும்?
குழந்தைகள் ஒன்றும் சரியில்லை, வேலை வாய்ப்பு ஒன்றும் இல்லை. சீர்.
வேலை வாய்ப்பை வாங்கி தந்துடுறேன், வேலை வாய்ப்பை வாங்கி தந்துடுறேன்.
வெளிநாடு போகிறதுக்கு
ஆனா அந்த குடிக்கிறத நிறுத்துற மேட்டர் இருக்க, அது மட்டும் 3 மாதம் கழிச்சு தான் நடக்கும். முதல்ல வேலை வேணுமா, குடிக்கிறத நிறுத்தணுமா?
வேலை வாய்ப்பு.
வேலை கால் ஒன்று வரலாம். இந்தா ஒரு பாஸ்போர்ட் ரிசர்ச்ல இருந்து ஓகே ஆயிடுது. பணம் கட்டின பணம் பலன் கொடுக்கு, அசத்தலாம், போலாம். திருவண்ணாமலை பூ வைப்பதும் பொட்டு வைப்பதும் யாருக்காக? திருவண்ணாமலை. நான் வச்ச குங்குமம் வீணாயிடக்கூடாது, என் புருஷனை காப்பாத்தி கொடுன்னு கேட்டது யாரு? பக்கத்துல வரலாம். ஆயுளுக்கு கண்டம் இல்லைன்னு மேல இருந்து உத்தரவாயிடுது, காப்பாத்தி தரேன். இருக்கிற கடன்களை தீர்த்து பிள்ளையுடைய வாழ்க்கையை செம்மையா நடத்தி தந்துடுறேன். வேற எதை பத்தியும் ஓப்பனா கேட்க வேண்டாம். துணையா இருந்தா போதுங்களா? வேற என்ன வேணும்?
சாமி எனக்கு பர்த்தனை இருக்கணும் சாமி, மாரியம்மன் குலதெய்வம்.
என் குழந்தைய தான் எங்களுக்கு வரணும்.
கண்ணை மூடு, கூப்பிடு பார்ப்போம். காலில் வந்துட்டு வரலாம். தொடுது வர மாட்டேங்குது, அதான உண்மை. வர வர்றான். இந்தா இனிமேல் கூப்பிட்டோன்னா குரல் கொடுப்பான். வெற்றி உண்டு, ஜெயிச்சு தரேன் வாப்பா,
மருந்து கொடுங்க சாமி, உடம்பு சரியில்லை, உடம்பு முடியல.
சரியாக்கிடுவோம். பௌர்ணமிக்கு வரும்பொழுது மறந்து தரேன். என்ன அதே திருவண்ணாமலை. யாரப்பா திருவண்ணாமலை? கடன்பட்டு வேதனைப்பட்டது யாரு? கால் வந்துட்டு வாங்க, வரலாம். ஆமா, உன்னுடைய கட்டுமலைக்கு போய் பார்த்தேன். முன்னவெளி வா. நீ நடத்துகிற தொழிலும் வருமானத்துக்குரிய வழியும் இப்ப அடைச்சு போச்சு. அப்படி அடைச்சதுக்கு காரணம் யாரோ மந்திரிகம் செஞ்சிருக்காங்கிற ஒரு சிந்தனை. செஞ்சது உண்மை, நடந்ததும் உண்மை. அந்த கட்டிலிருந்து விடுதலையாக்கி தொழிலை ஊக்கமாக்கி வெற்றியாக்கி தந்தா போதும்ல, கால் வந்துட்டு வரலாம்.
வர்றான். இந்தா
பெரிய பையனுக்கு அதே இடத்துல வேலை கிடைக்குமா? செய்கிற இடத்துல அதே இடத்துல கிடைக்குமா?
கிடைச்சாச்சு. ஆமா, பக்கத்துல வா.
இதுதான் சின்ன ஒன்று.
அவனுக்கு தை மாதம் பேசுவான் அதை பத்தி. நல்லா இருப்பான். கருப்பசாமி. ஆமா, திருவண்ணாமலை சில்லறத்தனமா போயிட்டு இருக்கான். அது யாருன்னு கேட்கணும் அவனுக்கு. கேட்டு பார்ப்போம். என்ன வேணும்?
வேலை கிடைக்கல சாமி, கல்யாணம் ஆகலை, ஒரு குழந்த. என் அக்கா வந்து 2 வருஷமாக சரியாகலை, இன்னும்
பக்கத்துல வா. உனக்கு வந்து வேலை கிடைச்சாச்சு. அக்கா வந்து
குழந்த இல்லை அதுக்கு.
அதான் உடல்நிலையை பத்தி கேட்டேன், நீ பதில் பேசலையே முதல்ல. இந்த அப்படி வெற்றி ஆகி தரேன். ஒரு இடத்துல இருந்து உனக்கு பணிகள் கிடைக்கும், தைரியமா இரு.
கல்யாணம் ஆகலை சாமி, இன்னும் அந்த
அதை அடுத்த பௌர்ணமிக்கு பேசுவோம். பக்கத்துல இரு.
கடன் கொடுத்தேன் ஒரு 7 லட்சம், அது வரல.
கையில என்ன இருக்குன்னு பாரு, தீந்துரும். போயிட்டு வா. திருப்பூர். எனக்கு செருப்பு 7ஆம் நம்பரு. எனக்கு செருப்பு 7ஆம் நம்பரு. காலில் வந்துட்டு வரலாம். செருப்பு கடை யாரு வச்சிருக்கா? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அந்த இடத்துல இப்ப தொழில லாபம் இல்லாம வேதனையா இருக்கு. அந்த இடத்தை மாத்திரலாமா அல்லது இந்த தொழில் முடக்கத்தை தீர்த்திடலாமா? இந்த ரெண்டுல ஒரு முடிவு தெரியணும்னு கேட்டு வந்திருக்கேன். கால் வந்துட்டு வா. உன் மகன் அளவுக்கு மீறி பேசுறவன், யார்கிட்டையும் ரொம்ப விவரம் தெரிஞ்ச மாதிரி பேசிடுவான். பேச்சிலே நிறைய பேரை வெறுப்புக்கு கொண்டு வந்துட்டான். அதனால அவனுக்கு ஜனவசியம் குறைஞ்சிருது. நான் பேசுனா என்கிட்டயே பதில் சொல்லுவான். அதனால அவனுக்கு தொழிலை ஊக்கமா ஆக்கி தரேன், செல்வத்தை உருவாக்குதேன், கடன் இல்லாம காப்பாத்துறேன். போயிட்டு வா. அதே திருப்பூர் எல்லை. யாரப்பா நீ? முனியாண்டி. இது யாரியா? யாருப்பா? யாருப்பா நீ? திரும்ப முதல்ல வந்தது யாருங்க? இது எப்போது வருதா அது? அப்படியா? எங்கெல்லாம் வருது?
கோயிலுக்கு போனால் வரும், வீட்டில் சாமி வரும்.
வருது. குலதெய்வமா உங்களுக்கு?
தொழிலுக்கு நான் போய்கிட்டு இருந்தேன், இப்ப போகாம நிறுத்தி இருக்கணும்னு ஒருத்தன் கேட்டு வந்திருக்கான். இந்த வயசுலயும் நீ உழைக்கணும்னு நினைக்கிற, அந்த உழைப்புக்கு பங்கம் இல்லாம காப்பாத்தி வழிவகுத்து இருந்தா போதுமில்ல,
ஆமாம், அதே வேலை மறுபடியும் நமக்கு கிடைச்சிருமா? போகிற வேலையில மறுபடியும் வேலை கிடைக்கும்.
கிடைச்சாச்சு. சந்தோஷமா இருக்கலாம், செல்வமா இருக்கலாம், வெற்றி உண்டு.
வீடு கட்டிட்டு கடன் இல்லாமல் வீடு அப்படியே கிடக்கு.
ஆமா, மாசி சிவராத்திரிக்கு பிறகு வளரும், வெற்றி உண்டு. ராஜபாளையம். ஏ வாமா வரமாட்டேன், ஏ வாமா வரமாட்டேன், வாமா வரமாட்டேன், வந்துருமா வரமாட்டேன். உன் பிள்ளைய அப்படி கூப்பிட்டு நீ வரலங்க, நீங்க எல்லாம் வெளியே போங்க, உன் பிள்ளைய கூப்பிட்டு கொண்டு வந்துச்சாங்க. 16 வயதினிலே நல்ல பாட்டு எனக்கா வரலாம். உடைச்சி சொல்லணுமா மறைச்சி சொல்லணுமா? உடைச்சி சொல்லணுமா மறைச்சி சொல்லணுமா? உள்ளத சொல்லணும். உன் உள்ளத்துக்குள்ள நம்ம பிள்ளைக்கு ஏதோ மைமந்திரத்தை போட்டு மயக்கி கொண்டு போயிட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க. அது என்னது? நம்ம பிள்ளை மேல வச்ச நம்பிக்கை, நம்ம பிள்ளை மேல வச்ச பாசம், அவன் நடிச்சது தெரியாம நம்ம தவிக்கிற தவிப்பு. மையம் இல்ல மந்திரமும் இல்ல, அவ பூரணமாக விரும்பித்தான் நம்மை விட்டு சென்று விட்டாள். ஆகையினால எப்படியாவது அவளை கொண்டு வந்துட முடியுமா அப்படின்னு கேட்க, ஏன்னா நமக்கு பொருந்தாத இடத்துல போய் இருக்கா, கொண்டு வந்துட முடியுமான்னு கேட்க. ஆனா கொஞ்சம் அவங்கள நான் பார்க்கணுமே, செல்லுல பார்க்க வேண்டாம், நான் பார்த்துருவேன். நீங்க கண்ண முன்னாலே போதும், நான் பார்த்துருவேன். <laughs> பேரனோ பேத்தியோ வரக்கூடிய நிலைமை இருந்தா என்ன செய்யறது? என்னப்பா செய்யறது? ரெண்டு பேரையும் ஒன்னா வர வச்சிருவோமா? மகா மட்டும்தான் வரணும். அப்ப அவளை விரும்பி கட்டினவனுடைய மனசை பத்தி உன் சிந்தனை என்ன ஓடுது? எனக்கு என் பிள்ளை வேணும், என் பிள்ளைய பக்கத்துல அவனை யாரு வர சொன்னா, அவன் வருத்தத்தை பத்தி எனக்கு கவலை இல்லை, என் என்ன நிறைவேறினா போதும் நீ கேட்க. அவங்க அப்பா அம்மா எல்லாம் அவன் வருத்தத்தை பத்தி கவலைப்படணும். என்ன கால் வந்துட்டு வா, நம்ம ஒரு பஞ்சாயத்து பேசி பார்ப்போமே, நம்மளும் தான். என்ன வரலாம். இப்படித்தான் ஒருத்தன் என் பிள்ளைய ஒருத்தன் கூட்டு போயிட்டாங்க, கருப்பசாமி எப்படியாவது என் பிள்ளைய எங்க கொண்டு வந்து சேர்த்துருங்க அப்படின்னு ஒருத்தன் சொன்னான். கொண்டு வந்து சேர்க்கண்டா 48 நாளையில என்ன கொண்டு வந்து சேர்த்தாச்சு. பல கோடிக்கு அதிபதி என்கிட்ட சொன்னவன் கோயிலுக்கு கட்டடத்தை அதை பண்ணி தந்துருவேன் இதை பண்ணி தந்துருவேன்னு சொன்னான். வந்து என் பிள்ளை வந்தான்னு 4 ஆப்பிள் பழமும் ஒரு கோட்டரும் வாங்கி தந்துட்டு போயிட்டான். புரியுதா உங்களுக்கு? அதனால உன் பிள்ளை வருமானம் பார்த்தேன், மனசு ஆணித்தனமா அவன் மேல பாசத்தோட இருக்கான். கொஞ்சம் அசைச்சு பிடிக்கணும். பொறுமையா இருங்க, என்ன தனியை பார்த்து போங்க, வெற்றியாக்கி தரேன். நல்லா இருப்பா. மனசை தைரியப்படுத்திக்கா.
அவர் ரொம்ப தலை நுவந்து ஒரு நாள் அவர்
எழுதா குறைக்கு அழுதால் தீருமா மகளே?
குலதெய்வமே கருப்பன் தானே, எதுக்கு இந்த சோதனை?
அவ அந்த குலதெய்வத்தை கேட்டுட்டு தான் போயிருக்காமா. அவளுக்கும் குலதெய்வம் கருப்பசாமி தானே.
ரெண்டு கனி வச்சிருந்ததுல ஒன்னை இப்படி பிடுங்கிருவாரா?
பொறு பார்த்து கூப்பிடுறேன், போயிட்டு வா. தைரியமாறு அமைதியா இருந்து பழகுங்க, என்னை பார்த்து போங்க.
வழி விடுங்க ஐயா. எப்படி போக ஆட்கள் ஐயா?
எப்படி போகும்? காத்து நடந்து போகும்.